வணக்கம் மக்களே, எல்லாருக்கும் வணக்கம். ஸோ இந்த வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா தளபதி விஜய் அண்ணா அவர்களுடைய பிறந்த நாளுக்கு வந்து இன்னும் 2 நாட்கள் இருக்கு, ஜூன் 22. ஸோ தளபதி ரசிகர்கள் வந்து மணி அவர்களை பற்றி சோசியல் மீடியாவில், இன்ஸ்டாகிராமில், முக்கியமாக ஃபேஸ்புக் குரூப்பில் நம்மளுடைய நண்பர்கள் அட்மின் வந்து தளபதி அவர்களுடைய குரூப்பில் வந்து நிறைய பேர் நடத்துகிறாங்க. அதில் வந்து மணி அவர்கள் சொன்ன ஒரு விடயத்துக்கு வந்து தளபதி ரசிகர்களோட பதில். அதே நேரத்தில் ரவீனா அவர்கள் தளபதி கூட நடித்த படம் தளபதியின் பிறந்த நாள் அன்றைக்கு வந்து சில ரசிகர்கள் சொன்ன விடயங்கள், அப்புறம் கதாநாயகி ரவீனா அது என்ன அப்படின்ற விடயம். ஸோ அடுத்தது வந்து Bigg Boss 8 தமிழோட கமல்ஹாசன் அவர்களுடைய ப்ரொமோ, அது தொடர்பாக வருகின்ற சில தகவல்கள். ஸோ இந்த விடயங்களை இந்த வீடியோவில் வந்து பார்க்கலாம். ஃபுல்லாக பாருங்க, லைக் பண்ணுங்க. ஃபர்ஸ்ட் டைம் வந்திருக்கீங்க அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்களுடைய கருத்துக்களை தவறாம சொல்லுங்க. மெயின் டாபிக்குள்ள போகும் முதல் ஒரு சின்ன விடயம் மக்களே, உண்மையா வின் பண்ணா இல்ல உண்மையா சில விடயங்களை பண்ணா உண்மையா வந்து பேசினா நம்ம வந்து அதை சரி செய்யறதுக்கு வேற வேலைகள் வந்து செய்ய தேவையில்லை, சரிங்களா? முக்கியமா ஒரு போலியான ஒரு வெற்றியை காசை கொடுத்து வந்து பண்ணுனா, ஒரு டீமை வச்சு செட் பண்ணா ஒரு பொய்யை மறைக்க ஒரு பொய். எவனாவது உண்மையா சொல்லிட்டான் அப்படின்னா அதுக்கு அவனை ஏதாவது பண்றதுக்கு, நெகட்டிவிட்டியா பண்றதுக்கு திரும்ப ஒரு டீமுக்கு காசை கொடுத்து பல விடயங்கள் பண்ணணும். அப்படிதான் இந்த 19 கோடி வேலைகள் வந்து நடந்து கொண்டிருக்கு. ஸோ அதில் என்ன காமெடி அப்படின்னா, உண்மையாக பேசின நபர்களை வந்து ஒரு நெகட்டிவ் வேலை காமரிக்கிறதுக்காக கூட சில பேருக்கு காசை கொடுத்து வேலைகளை வந்து இந்த 19 கோடி எல்லாருக்கும் தெரியுமில்ல. ஸோ அந்த டீம் வந்து பண்ணி கொண்டிருக்குது. வாவ்! ஸோ ஊரே சிரிச்சு கொண்டிருக்கு மக்களே. சரி, இதுதான் திருட. பல நேரங்களில் வந்து அவங்க தான் முகத்திரையை கிழிப்பாங்க. ஸோ அது வந்து நடந்து கொண்டிருக்கு. ஓகே, சரி, மணியண்ணா அவர்கள் தளபதி ரசிகர்கள் மணியண்ணா அவர்களுடைய பிறந்த நாளை செலிப்ரேட் பண்ற விதமா மணி மாஸ்டர் அவர்கள் குஷி படத்தோட ஒரு அப்டேட் வந்து சொல்லியிருந்தாங்க. ஸோ இதை வந்து நேற்று மணி மாஸ்டர் அவர்கள் அவருடைய இன்ஸ்டாகிராமில் போட்டிருந்தாங்க, சரிங்களா? ஸோ அப்படி இருக்கக்குள்ள தளபதி ரசிகர்கள் மட்டுமில்லாமல் சில குரூப் வந்திருக்கு, நடனத்தை ரசிப்பதற்குன்னே ஒரு குரூப் வந்திருக்கு ஃபேஸ்புக்கில். அப்புறம் Bigg Boss குரூப் இருக்கு, அதுக்குள்ள எல்லா ரசிகர்களும் இருப்பாங்க. ஸோ முக்கியமாக தளபதி ரசிகர்கள் ஒரு காமனாக சொன்னது என்ன அப்படின்னா, எங்களுக்கு வந்து டாப் 3 டான்சர்ஸில் ஒன்று தளபதி அவர்கள், இன்னொன்று பிரபுதேவா அவர்கள், இன்னொன்று வந்து மணி அவர்கள் அப்படின்னு. அதில் முக்கியமாக மணி அவர்கள் வந்து Bigg Boss சீசன் 5 கொண்டாட்டத்தில் ராஜு அவர்களுக்கு ஒரு கொரியோகிராஃபி பண்ணியிருப்பாரு. எனக்கு தெரிஞ்சு சவுத்தில் நடந்த பிக் பாஸ்லயே ஒரு Bigg Boss செலிப்ரேஷனில், Bigg Boss கொண்டாட்டத்தில் எல்லா லாங்குவேஜ்லையுமே Bigg Boss முடிஞ்சதுக்கப்புறம் கொண்டாட்டம் நடக்கிறது, வேறு வேறு பேரில் அந்தந்த மொழிகளுக்கு ஏற்ற மாதிரி நடக்கிறது. அதுலேயே ஒரு பெஸ்ட்டு பர்ஃபார்மன்ஸ் அப்படின்னா ராஜு அவர்களுடைய அந்த நடனம் இதுதான். அது எத்தனை தடவை பார்த்தாலும் அந்த டான்ஸும் சரி, அதெல்லாம் மறக்க முடியாது. அதுக்கு வந்து அமைத்தது வந்து நம்மளுடைய மணி மாஸ்டர் அவர்கள், கொரியோகிராஃபி பண்ணது வந்து மணி மாஸ்டர் அவர்கள். அதில் மணி அவர்களும் வந்து சில நடன இதுகள் வந்து பண்ணியிருப்பாங்க. ஸோ தளபதி ரசிகர்கள் மணி அவர்களை கௌரவப்படுத்தினதாக இருக்கட்டும், தளபதி படத்தில் மணி அவர்களை பார்க்க விருப்பம் அப்படின்னு சொன்னதாக இருக்கட்டும், இது ஒரு பக்கம் ட்ரெண்டிங்கில் போய் கொண்டிருக்கு. சரிங்களா? அடுத்தது வந்து கண்டிப்பாக தளபதி ரசிகரோட விருப்பம் என்ன அப்படின்னா, தளபதி ஆடைக்குள்ள மணி அண்ணாவும் அங்கே ஆடணும், நாங்களும் கூட சேர்ந்து ஆடணும் அப்படின்ற மாதிரி. ஸோ இப்படி நம்ம உண்மையாக இருந்தோம்னா சில விடயங்கள் மனுஷன் அப்படின்றது தப்பு பண்ணுறது சகஜம். அதுக்கு எது கரெக்டு எது ராங்குன்னு தெரிஞ்சதுக்கப்புறம் அதை அக்செப்ட் பண்ணிட்டோம்னா இந்த உலகமே நம்மளை கொண்டாடும் அப்படின்றதுக்கு மணி அவர்கள் உதாரணம். நான் இதைத்தான் என்னோட வீடியோக்கெல்லாம் ஆரம்பத்திலே சொன்னேன், நான் பிரதீப் அண்ணா சப்போர்ட்டர். சரிங்களா? ஸோ மணி அவர்கள் எப்போ மாயாவை வைக்க வேண்டிய இடத்துல யாருமே பேசாத விடயத்தை தைரியமாக இன்டர்வியூவில் சொன்னாரோ மாயாவை பற்றி, அப்போவே நான் ரசிக்க ஆரம்பிச்சிட்டேன். சரிங்களா? இது எத்தனை தடவை சொன்னாலும் காசுக்கு வேலை செய்கிற கூட்டத்துக்கு புரியாது, காசு கொடுத்து வின் பண்ண நபர்களுக்கு அந்த அருமையெல்லாம் தெரியாது. சரிங்களா? You know நான் யார் சொல்கிறேன்னு. ஸோ ஓகே, இது மணி அவர்கள் தொடர்பான அப்டேட். அடுத்தது வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரவீனா அவர்கள். ஸோ ரவீனா வந்து பார்த்தீங்க அப்படின்னா அந்த பொண்ணு தான் அவங்களோட குடும்பத்தை நடத்துகிறாங்க. அதாவது பல பெண்களுக்கு உண்மையான முன்னுதாரணம். சில பேர் இருக்காங்க தமிழை வச்சு பொய்யா தமிழை வச்சு தமிழ் கலாச்சாரம் அது இதுன்னுவாங்க. ஆனால் பண்ணுற வேலை அதான் இப்போ ட்ரெண்டிங்கில் போய்கொண்டிருக்கேன், ஊரே பார்க்குது இல்லை. ஸோ ஓகே, ஸோ அப்படி பண்ணுவாங்க. பட் ரவீனா அவர்கள் தன்னுடைய திறமை அதை மட்டும் நம்பி வாழ்ந்து பல பேரை வாழ வைக்கின்ற நபர் ரவீனா அவர்கள். அவங்க கூட ஒர்க் பண்ண நபர்கள் சொல்லியிருப்பாங்க ரவீனா அவர்கள் எப்படி ஹெல்ப் பண்ணியிருக்காங்க அப்படின்னு. Is a wonderful person. So அப்படி இருக்கக்குள்ள அவங்க வந்து கதாநாயகியாக மெயின் லீட் ஃபீமேலாக வந்து பண்ணுறதுதான் இந்த வேற மாதிரி ஆஃபீஸ் அப்படி என்பது. பல பேர் கேட்டீங்க ரவீனா அவர்கள் கதாநாயகியாக பண்ணுற ப்ராஜெக்ட் என்னன்னா அவங்களுடைய அடுத்த ப்ராஜெக்ட் இதுதான். சரிங்களா? ஸோ அதுக்கு அண்ட் அதே நேரத்தில் அவங்களுக்கு படங்களுக்கான கதைகளும் போய்கொண்டிருக்கு. அதில் இது வந்து பெஸ்ட்டாக இருந்தபடி அவங்க சாய்ஸ் பண்ணியிருக்காங்க அப்படி என்பதான் படங்களோட அப்டேட்டும் வரும். சரிங்களா? இப்போதாங்க அவங்களுக்கு 20 வயசு. சரிங்களா? ஸோ அவங்களுக்கு இன்னும் எத்தனையோ வருடங்கள் இருக்கு சாதிப்பதற்கு. ஓகே, சரி, இன்னொரு முக்கியமான விடயம், சாதிப்பதற்கு வயது வந்து ஒரு இதே இல்லை, 70ல் கூட சாதிக்கலாம். கேஎஃப்ஜி ஓனர் கூட, கேஎஃப்சி ஓனர் கூட 65 வயசுல தான் அவருடைய முதலாவது வெற்றியை கண்டார். சரிங்களா? So age is just a number, அவ்வளோதான். ஓகே, அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா ரவீனா அவர்கள் அண்ட் தளபதி ரசிகர்கள். அகெயின் ரவீனா அவர்கள் தளபதி அவர்கள் கூட 2 படம் நடிச்சிருக்காங்க, புலி அண்ட் ஜில்லா. அதில் வந்து தளபதியோட வெறித்தனமான ரசிகைகள் பல பேர் வந்து சொன்னது என்ன அப்படின்னா, தளபதி அவர்களுடைய பிறந்த நாளுக்கு 12 மணிக்கு வந்து ரவீனா அண்ட் தளபதி அவர்கள், தளபதி கூட ரவீனா அவர்கள் நடித்த இந்த படம் போட இருக்கும். எங்களுக்கு ரவீனா அவர்களை பிடிக்கும். அவங்க வந்து எப்படி ஒரு நெகட்டிவிட்டியை ஹேண்டில் பண்ணணும், இன்னொரு நபரோட பேரை வச்சு என்ன வந்து பெருசாக காமிக்கக்கூடாது, என் திறமை மூலம் நான் என்னோட பேரை பேச வைக்கிறேன் அப்படின்னு ரோல் மாடலாக இருப்பவர் அப்படின்னு நிறைய விடயங்கள் ஃபேஸ்புக்கில் நான் போட்டிருந்தாங்க. ஸோ ரவீனா அவர்கள் தளபதி கூட நடித்த புலி அண்ட் ஜில்லா படத்தை தளபதியோட பர்த்டே ஸ்பெஷலாக அவங்க வந்து ஒரு இது மாதிரி என்ன சொல்லலாம், ஒரு ஃப்ளாட்டில் பல பேருக்கு குடும்பத்துக்கு வாடகை விட்டுருக்காங்க. அதில் மோஸ்ட்லி தளபதி ரசிகர்கள்னு. அப்போ தளபதியோட பிறந்த நாளை எல்லாரும் ஒன்றா சேர்ந்து இப்படி படங்களை பார்த்து ஒரு 5 வருடமாக கொண்டாடி கொண்டு இருக்காங்க. ஸோ இது வந்து 6வது வருடமாக இதுதான் பிளானு. ஸோ இந்த வருடத்தில் மெயினாக ஜில்லா, புலி, அப்புறம் துப்பாக்கி. ஸோ இந்த படங்களை நம்ம போட்டு கொண்டாட போகிறோம் அப்படின்னு மாதிரி சொல்லியிருந்தார்கள். சிறப்பு. ஓகே, அடுத்தது Bigg Boss 8 Tamil, நம்ம கமல்ஹாசன் அவர்களுடைய ப்ரோமோ நம்ம சொல்லிட்டோம். சரிங்களா? ரியல் அப்டேட் கமல்ஹாசன் அவர்கள் தான் கோஸ்ட் பண்ணுறாங்க. அக்டோபர் 6ஆம் தேதி அல்லது 7, அக்டோபர் 6, 13, 20, 3 டேட்டாக ஒரு டேட்டில் ஆரம்பிக்கும். ஸோ இப்போ என்னென்னா கமல்ஹாசன் அவர்களுடைய ப்ரொமோ வந்து இந்த வீக் சனி இல்லைன்னா அடுத்த வீக்கில் வந்து எடுக்க இருக்காங்க. அதில் நமக்கு ஒரு சில தகவல் வந்து என்ன அப்படின்னா, இந்த வாட்டி ப்ரொமோ வந்து போன வாட்டி 2 கமல்ஹாசன் அவர்கள் வந்திருந்தாங்க 2 வீடு கான்செப்டில். இது வந்து 8வது சீசன் அப்படின்றபடியாக சீசன் 4 தெலுங்குல நாகார்ஜுனா அவர்கள் 4 ரோலில் வந்து பண்ணியிருப்பாங்க ப்ரோமோ. சரிங்களா? தாத்தா, அப்புறம் மகன், அப்புறம் அவருடைய மகனுக்கு வந்து ட்வின்ஸ் அப்படின்ற மாதிரி ஒரு கேரக்டர்ல அந்த ப்ரோமோல வந்திருப்பார். ஸோ அதே போல் கமல்ஹாசன் அவர்கள் 8 கதாபாத்திரங்களில் டிஃப்ரெண்டான இதில் வந்து இந்த ப்ரோமோக்கு வந்து வர இருப்பதாக சில தகவல். ஸோ கண்டிப்பாக சீசன் 7ஓட வின்னர் பிரதீப். ஸோ அதே போல் சீசன் 8ல் அநியாயம் நடக்காமல் நேர்மையாக நடக்கணுன்றதான் மக்களோட விருப்பம். ஸோ காத்திருப்போம். சரிங்களா? ஸோ இது வந்து Bigg Boss 8 Tamil promo தொடர்பாக கமல்ஹாசன் அவர்கள் தொடர்பாக வந்த ஒரு அப்டேட். ஸோ நீங்கள் உங்களுடைய கருத்துக்களை சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். நன்றி மக்களே. ஒன்றே ஒன்று தான், வாழ்க்கையில் தோல்வியோ வெற்றியோ நம்மளோட உழைப்பின் மூலம் கிடைச்சா தோத்தா கூட அது வந்து ஒரு வெற்றியை தான் பார்க்கப்படும். ஆனால் காசை கொடுத்து டீமை செட் பண்ணி ஒரு வெற்றி பெற்றா அது அந்த காசையும் டைட்டிலும் வாங்கினதுக்கப்புறம் காணாமல் போயிடும். சில பேர் காணாமல் போனது போல ஒரு பொய்யை மறைக்க பல பேருக்கு காசு கொடுக்க வேண்டியதாக இருக்கும். ஸோ நம்மளாக இருப்போம். நம்மளோட திறமைக்கு எது வருதோ அதை அக்செப்ட் பண்ணுவோம். சரிங்களா? நன்றி மகளே.